அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அமாவாசை எடப்பாடி பழனிசாமியை ஏறி மிதித்துவிட்டு போக வேண்டும். செந்தில் பாலாஜி கிண்டல். செந்தில் பாலாஜி அவர்கள் தமிழகத்தினுடைய மின்துறை அமைச்சராக செயல்பட்டு வருகிறார். சமீபத்தில் பேசிய செந்தில் பாலாஜி அவர்கள், நாய் என்ன மனுஷன் என்ன, நாம் முன்னேற வேண்டும் என்றால் யாராக இருந்தாலும் ஏறி மிதித்துவிட்டு செல்ல வேண்டும். அமைதிப்படை படத்தில் அமாவாசையாக நடித்துள்ள சத்யராஜ் இவ்வாறு செய்திருப்பார். தான் முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்காக தன்னை வளர்த்து விட்டவர்களையே ஏறி மிதித்துவிட்டு அமைச்சராவார். இதே போன்றுதான் எடப்பாடி பழனிசாமியும் அமாவாசையை எண்ணிக்கொண்டிருக்கிறார். இன்னும் 13 அமாவாசையில் திமுக ஆட்சி முடிவு பெறும் என்று ஒவ்வொரு அமாவாசைக்கும் நாட்களை குறித்து கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி
அவர் முதலமைச்சராவதற்காக என்னென்ன வித்தைகளை செய்தார் என்பது தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியும். ஏற்றிவிட்டவர்களையே எட்டி உதைத்தவர்.
அவர் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதற்காகவும் அனைவரையும் மிதித்து தள்ளி ஊர்ந்து சென்று முதலமைச்சரானவர். அவர் திமுக அரசிற்கு நாள் குறித்து எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு அமாவாசையின் பொழுதும் திமுக அரசு வீழ்ந்துவிடும் என்று. அது ஒருபோதும் நடைபெறாது. எடப்பாடி போன்று எதையும் தெரிந்து கொள்ளாமல் முதலமைச்சராக இருப்பவர் எங்கள் முதல்வர் இல்லை. எங்கள் முதல்வர் அனைத்தையும் அறிந்தவர். திமுக ஆட்சி எப்பொழுது முடியும் என்பதை எடப்பாடி பழனிசாமி எண்ணுவதை விட அவர் எப்படி தேர்தலில் வெற்றி பெறலாம் என்பதை எண்ணுவதே மேல். குறிப்பாக திமுக அரசு வரும் தேர்தலில் வீழ்ந்து வீட்டுக்கு செல்லும் என்று கூறுகிறார். எடப்பாடி பழனிசாமியை நம்பி எவரும் வாக்களிக்க மாட்டார்கள். அப்படி அவருக்கு துணிவு இருந்திருந்தால் ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு இருக்க வேண்டும். ஈரோடு இடைத்தேர்தலை எதற்காக புறக்கணித்தார்? தோல்வி பயத்தில் புறமுதுகிட்டு ஓடக்கூடிய 23ஆம் புலிகேசி தான் எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்து திமுக அரசை குறை கூறி கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை நம்பி எவருமே வாக்களிக்கவில்லை. கடந்த 10 தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி தொடர் தோல்விகளை சந்தித்தவர் என்பதுதான் அவரது சுய வரலாறு. இதை தெரிந்து கொள்ளாமல் மற்றவர்களை குறை கூறி கொண்டிருக்கிறார். தான் முன்னேற வேண்டும் என்றால் எதையும் செய்யக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்டவர் மற்றவர்களை விமர்சனம் செய்கிறார் என்பதுதான் வேடிக்கையாக உள்ளது என எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார் செந்தில் பாலாஜி அவர்கள். இதற்கு எடப்பாடியினுடைய ஆதரவாளர்களோ, செந்தில் பாலாஜி ஒரு கட்சியில் இல்லை, அவர் எந்த கட்சியில் இருந்தார் என்பது அவருக்குத்தான் தெரியும். மதிமுகவில் இருந்தார், அதிமுகவிற்கு சென்றார், பின்பு அமமுகவிற்கு சென்றார், தற்பொழுது திமுகவில் இருக்கிறார், நாளை வேறு கட்சிக்கும் செல்வார். அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை திட்டுகிறார். எடப்பாடி பழனிசாமி காலம் காலமாக ஆரம்பத்திலிருந்து இன்று வரையிலும் அதே கட்சியில் பயணிக்கக்கூடியவர். அடிப்படை தொண்டர் பதவியிலிருந்து முதலமைச்சரானவர்.
இன்று அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளராக மாறியுள்ளார். அப்படியென்றால் அவரது உழைப்பை பார்த்து செந்தில் பாலாஜி பொறாமைப்படுகிறார் என்றுதான் கூற வேண்டும். எடப்பாடி பழனிசாமி செந்தில் பாலாஜியை போன்று இன்று ஒரு கட்சியிலும் நாளை ஒரு கட்சியிலும் இருக்கக்கூடிய நபர் இல்லை. ஊழல் வழக்கு காரணமாக 1.5 ஆண்டுகள் சிறைச்சாலைக்கு சென்றவரும் இல்லை என அதிமுக தொண்டர்கள் செந்தில் பாலாஜிக்கு பதிலடி கொடுத்து வருகிறார்கள். நன்றி.